Welcome, நான் உங்கள் Sound Shanmugam. ஆக்சுவலா டிசம்பர் மாசம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இ டாய்லெட். இது வந்து சென்னை மாநகராட்சி மூலயமா டெண்டர் விடப்பட்டு பல பகுதியில் இந்த இ டாய்லெட் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா வந்து முறையா அது பராமரிக்கப்படலை, அதை வந்து யூஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா நொளம்பூர், மதுரவாயல் தொகுதியில இருக்க நொளம்பூர் ஒரு ஏரியா. அந்த ஏரியாலையும் வந்து இ டாய்லெட் வந்து வச்சிருக்காங்க. அந்த இ டாய்லெட்டை பராமரிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜோன் லெவனுக்கு மண்டலம் பதினொன்று வளசரவாக்கத்துக்கு மட்டுமே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க. எதுக்காகனா இந்த இ டாய்லெட்டை பராமரிக்கிறதுக்கு. அப்படி பராமரிக்கிறதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி முறையா சரியா அதுக்காக செலவிடப்பட்டதா அப்படின்றது என்னோட கேள்வி. ஆஹ் வாங்க போவோம். ஆண்கள் போகக்கூடிய கழிப்பறை மாலை போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ அதனால இது உள்ள வரும். பெண்களுக்கான கழிப்பறை. இது வந்து மாற்றுத்திறனாளிகள் போகக்கூடிய கழிப்பறை. ஸ்லோப்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணி என்ன பிரயோஜனம்? இதுக்கு எத்தனை லட்ச ரூபாய் வந்து செலவு செஞ்சு இதை வந்து இவங்க கட்டினாங்கன்னு தெரியல, ஒதுக்கப்பட்ட நிதி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த இடம் மட்டும் இல்லை, இதே மாதிரி மதுரவாயல் தொகுதியில பல இடத்துல இப்படிதான் இருக்கு. மதுரவாயல் தொகுதி மட்டும் இல்லைங்க, நான் சொல்றது சென்னை ஜோன்ல பல இடத்துல இப்படிதான் இருக்கு. நீங்க நம்ம வரி பணத்தை எடுத்து அதை நிறுவுறீங்களே தவிர அதை வந்து பராமரிக்கிறீங்களான்னா சத்தியமா கிடையாது. எதுக்கு நானும் செய்யறேன் ஒரு விஷயத்த அப்படின்ற மாதிரி எதுக்கு செய்யறீங்க? இந்த அரசியல்வாதிங்க நமக்கு புரியவே மாட்டேது. அது வந்து ரிப்பன் கட் பண்றதுக்கு மட்டும் வரீங்களே தவிர அதுக்கப்புறம் அதை பராமரிக்கிறதுக்கான ஒதுக்கப்படுற நிதி அவங்க பாக்கெட்டுக்கு போதா இல்ல எங்க போகுது? இல்ல இதுக்கு ஒதுக்குன நிதி வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் குறைஞ்சபட்சம். அந்த நிதி எங்க போயிருக்கு? இப்ப இதை இங்க சரி பண்ணல அப்படின்னும் போது அந்த காசு ஒதுக்கப்பட்ட காசு திருப்பியும் வந்து கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துட்டீங்களா? எங்களுக்கு வேணாம் இந்த நிதியை நாங்க வந்து சரி பண்ணலன்ட்டு செஞ்சு பதில் சொல்லுங்க. என்னோட கேள்வி மட்டும் இல்லைங்க, நான் பண்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கான இல்ல, என் மக்களுக்கானது, என் தொகுதி மக்களுக்கானது. ஏன்னா இருநூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஓட்டுகள் வாங்கி நான் வந்து இந்த போன வார தேர்ச்சி பெறாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பேரும் எண்பத்தி ஆறு பேருக்கும் நான் வந்து ஒரு எம்எல்ஏ. ஸோ வந்து ஜெயிக்கப்படாத ஒரு எம்எல்ஏவா என்னோட கேள்வி மதுரவாயல் தொகுதியில இருக்க அரசியல்வாதிகளுக்கு, அந்த சம்பந்தப்பட்ட வார்டு கவுன்சிலர்களுக்கு ஒதுக்கப்படுற நிதி என்ன ஆகுது? ஏன் இந்த மாதிரியான அவல நிலையில இந்த மாதிரி இ டாய்லெட் வச்சிருக்கீங்க?